இங்குள்ள சிவனை வழிபட்டால் மறுபிறவி என்பதே கிடையவே கிடையாது. மற்றும் இங்குள்ள நந்திக்கு வலது காது கிடையாது. அது மட்டுமல்லாமல் சனீஸ்வரனை இரண்டாக பிளந்து மீண்டும் உயிர் கொடுத்த ஒரு ஸ்தலம். மற்றும் ருத்ராட்சத்தால் மட்டும் அபிஷேகம் செய்யும் தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு கோயிலான தேப்பெருமாநல்லூர் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள விஸ்வநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்க மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோவுக்கு லைக் போடுங்க. இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்து போகிறதுக்கு வந்து என்னை உற்சாகப்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தலத்தின் மூலவர் வந்து விஸ்வநாத சுவாமி, தாயார் வந்து வேதாந்த நாயகி, தலவிருட்சம் வந்து வன்னிமரம் மற்றும் வில்வ மரம். தீர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா பிரம்ம தீர்த்தம். சரி, இந்த கோயிலோட தல வரலாறு என்னன்னு பார்ப்போம் வாங்க. முன்னொரு காலத்தில் வந்து உலகமே வெள்ளத்தால் மூழ்கிய பொழுது இந்த தலத்தில் மட்டும் ஒரு சொட்டு தண்ணியோடு இல்லை. இந்த நேரத்தில் வந்து பிரம்மா வந்து இந்த தலத்துக்கு வராரு. அதுக்கப்புறம் வந்து அவர் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு காலடியிலையும் புஷ்பமாக கீழே மலருது. அதுக்கப்புறம் வந்து பிரம்மா வந்து என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு தன் ஞான சிருஷ்டியில் பார்க்கும் பொழுதும் இந்த கோயிலை பற்றி ஒன்றும் புலப்படலை. அதுக்கப்புறம் வந்து பிரம்மா வந்து இங்குள்ள சிவனை விஸ்வநாத சுவாமி வந்து வழிபடுறாரு. விஸ்வநாத சுவாமி வந்து பிரம்மாவுக்கு வந்து ஜோதிலிங்கமாக காட்சி கொடுக்கிறார். இதான் முக்கியமான ஒன்று. இங்குள்ள சிவன் வந்து பிரம்மாவுக்கு ஜோதிலிங்கமாக காட்சி கொடுக்குறார். அதுக்கப்புறம் வந்து சிவன்கிட்ட போய் பிரம்மா வந்து கேட்குறாரு, இந்த தலத்தினோட மகிமை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, நான் சொல்ல முடியாது, நீ வேறு யார்ட்டாச்சும் போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மாக்கிட்டே சொல்கிறாரு. பிரம்மாவும் வந்து மகாவிஷ்ணுவிட்ட போய் கேட்குறாரு. அதுக்கு மகாவிஷ்ணு என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து மாயரூபம், மனித ரூபம், மிருக ரூபம் என்று மூன்று அவதாரங்கள் எடுத்தால் மட்டுமே இதனோட மகிமையை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் பிரம்மா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மகா கணபதி கிட்ட போய் கேட்குறாரு. அவரும் சிவபெருமான் உத்தரவின்றி நான் இந்த கோயிலோட மகிமையை பற்றி நான் சொல்ல முடியாது அப்படின்றாரு. அதுக்கப்புறம் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பிரம்மா வந்து மகா கணபதியை நோக்கி தவம் புரிகிறார். அதுக்கப்புறம் வந்து சிவபெருமான் வந்து மகா கணபதியை கூப்பிட்டு இந்த கோயிலோட மகிமை பற்றி நீ சொல்லலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மகா கணபதி வந்து இங்கே மூன்று அவதாரம் எடுக்கிறார். மாய ரூபமாகவும் மனித ரூபமாகவும் மிருக ரூபமாகவும் மூன்று அவதாரம் எடுத்த பிறகு பிரம்மாவிடம் இந்த கோயிலோட மகிமையை சொன்னதாக புராணங்கள் கூறுகிறது.
இந்த இடத்துல வந்து ஆதிசக்தியினுடைய நுட்பங்கள் வந்து நிறைவுற்று காணப்படும். ஆதிசக்தி என்பவள் வந்து அவளுக்கு இன்னொரு மற்றொரு பேர் வந்து மாயாநிதி. ஆதிசக்தி என்பவள் மிக கடுந்தவத்தை தன்னுடைய தவ வலிமையில் வந்து உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் மாயத்தின் மூலமாக தவம் செய்து தவ வலிமையினால் ஒரு குடத்தில் வச்சு அடைச்சிட்றாங்க மாயாநிதி. அதுக்கப்புறம் மாயாநிதி வந்து உலகத்தில் தன்னுடைய ஆட்சி வந்து புரிகிறாங்க. ரெண்டு யுகம், என்ன யுகம்னா கிரதா யுகம், துரோத்த யுகம். இந்த ரெண்டு யுகத்தில் வந்து அவங்களோட ஆட்சி வந்து நடைபெறுகிறது. என்னவாக இருந்தாலும் மாயாநிதிங்கிறது ஒரு பெண் தான். தன்னுடைய ஆசாபாசங்களை அடக்கும் பட்சத்தில் வந்து அந்த இடத்திலிருந்து மகா கணபதி வந்து வெளியே எடுக்கிறார். அப்பொழுது வந்து மகா கணபதி வந்து அம்மா தாயே என்று கூறினார். அதை கேட்ட மாயாநிதி வந்து தாய் உணர்வு வந்து கொடுத்து விட்டான் என்று அம்பாள் வந்து மகா கணபதி வந்து ஓரத்தில் வந்து நகர்த்தி வச்சுட்டாங்க. மேலும் வந்து அந்த குடத்திலிருந்து மகாவிஷ்ணு வந்து வெளியே எடுக்கிறாங்க. அந்த மகாவிஷ்ணு வந்து தங்கி என்ற பாச உணவை வந்து கொடுக்கறதுனால மகாவிஷ்ணு வந்து ஓரமாக நகர்த்தி வச்சுட்ட பிறகு பரமேஸ்வரனை வந்து வெளியே எடுக்கிறாங்க. பரமேஸ்வரன் வந்து வெளியே வந்து காமாந்த லோக நாமாந்த ரூபே என்ற பாடலை வந்து பாடினார். அதனால் வந்து மாயாநிதிக்கு வந்து ஒரு உணர்வு ஏற்படுது, இவர் தான் நம்மளுக்கு தகுந்த சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து மாயாநிதி வந்து சிவபெருமானை வந்து அடுத்த நாள் என்னுடைய அறைக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அடுத்த நாளும் வந்து மாயாநிதியோட அழைப்பை ஏற்று பரமேஸ்வரனும் அவரோட அறைக்கு செல்கிறாங்க. பரமேஸ்வரன் வந்து மாயாநிதியை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்னென்னா, தான் உனக்கு இணங்கணும்னா நீ எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓலையில் எழுதி கொடு, நான் உனக்கு நீ கேட்ட பட்ட மாதிரி நான் ஆசைப்பட்ட மாதிரி இணங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அனைத்த மாய சக்தியும் அறிந்த மாயாநிதி வந்து பாதரசத்தில் நான் உனக்கு அடிமை என்று எழுதி ஓலைச்சுவடியாக மாற்றி பரமேஸ்வரத்தை கொடுக்கும் பொழுது, நான் இதை வந்து மேலேருந்து பூமி பார்த்து கீழே விடுவேன், அதை வந்து ஒரு சொட்டு கீழே விடாமல் பிடித்து கொண்டால் நான் உனக்கு அடிமை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மேலேருந்து பாதரசத்தை வந்து கீழே வீசுகிறாங்க. அதை வந்து பரமேஸ்வரன் தன்னோட கையில் வந்து பிடித்தார். அந்த பாதரசம் வந்து நான்கு பக்கமாக சிதறது. கடைசியில் ஒரு துளி மட்டும் பாதரசம் வந்து பரமேஸ்வரன் முழங்காலில் தட்டி பூமியை வந்து வந்தடைகிறது. இதை பார்த்த மாயாநிதி சிரித்து கொண்டு இருக்கிறாங்க. இதனால் கோபம் கொண்ட பரமேஸ்வரன் என்ன செய்கிறாருன்னா, நெற்றிக்கண்ணை திறந்து மாயாநிதியை வந்து பஸ்மமாக ஆக்கிறார், அதாவது சாம்பலாக மாற்றினார். அந்த மாயாநிதியோட, அதாவது ஆதி பராசக்தியோட சாம்பலும் பாதரசமும் சேர்ந்து விழுந்த இடம்தான் இந்த இடம், தேவராஜபுரம் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலோட மகிமையை பற்றி பிரம்மா கிட்ட வந்து மகா கணபதி வந்து விளக்கமாக சொல்கிறார். இது அந்த கோயிலோட தல வரலாறு.
ஒரு சமயம் வந்து பரமேஸ்வரன் வந்து இத்தலத்தில் வந்து விஸ்வரூபம் எடுக்கிறாரு. இதனால் வந்து உலகமே அழிவை நோக்கி நகர்கிறது. இதை அறிந்த பார்வதி தேவி என்ன செய்கிறாங்கன்னா, 4 வேத மந்திரங்களை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது அவருடைய கோபம் தணிந்து மீண்டும் வந்து இயல்பு நிலைக்கு மாறுறார். அதனால்தான் இங்குள்ள அம்பாளுக்கு வந்து வேதாந்த நாயகி என பெயர் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு புராணங்கள் வந்து கூறுகிறது. நாரதர் வந்து ஈஸ்வரனை பார்த்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாருன்னா, ஈஸ்வரா, நீங்கள் வந்து சனி பகவானை வந்து இரண்டாக கிழித்த பாவம் வந்து உங்களை வந்து பிடித்து கொண்டது. இனிமேல் நீங்கள் வந்து விஸ்வரூபம் வந்து எடுக்க முடியாது. எனவே வந்து நீங்கள் 12 ஜோதிர்லிங்கங்களை வந்து ஒரே நேரத்தில் வந்து தரிசித்தால் மட்டுமே வந்து உங்களோட பாவம் வந்து நீங்கும் அப்படிங்கிறாரு. உடனே வந்து பரமேஸ்வரன் வந்து வாயினால் மந்திர கோஷம் சொல்ல சொல்ல 12 ஜோதிலிங்க பரமேஸ்வரர் வந்து இங்கே வந்து வரவழைச்சிட்டார். இதை கண்ட நாரதர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர்களின் ஒருவர் இங்கே வந்தாலும் எத்தகைய பாவங்களும் சாபங்களும் தோஷங்களும் நீங்கும். அப்படி இருக்க 12 பேரும் வந்து இறங்கியதால் இது வந்து மிகவும் அதிசயமான ஒரு ஸ்தலம் என்று போற்றி வந்து பாடுறார். அதுக்கப்புறம் வந்து 12 ஜோதிர்லிங்கங்களையும் தரிசனம் கொடுத்த புண்ணிய தலம் என்பதால் 7 7 ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டுமே இங்கு வந்து தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து சொல்கிறாரு. அதில் ஒரு ஜோதிலிங்கமான காசி விஸ்வநாதர் வந்து அவருடைய மனைவியான விசாலாட்சியுடன் வந்து இங்கே தங்கி விடுகிறார். அந்த சன்னதி வந்து மகா மண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் வந்து இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னொரு தல வரலாறு வந்து இந்த கோயிலுக்கு வந்து இருக்குது. அது என்னன்னா சொல்கிற கேளுங்க. இத்தலத்தின் பெருமையை அறிந்து இங்குள்ள இறைவனை வந்து தரிசிக்கிறதுக்காக அகத்திய மாமுனிவர் வந்து வாராரு. அவருக்கு வந்து மறுபிறவி இருக்கிறத அறிந்த இறைவன் வந்து அவரை தடுத்து நிறுத்துறதுக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மகரந்த மகரிஷியை வர சொல்லி அவரை அகத்தியரை உள்ளே வர விடாமல் நீ தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை கொடுக்குறாரு. அவரோட கட்டளைக்கு இணங்க மகரந்த மகரிஷி என்ன செய்கிறாருன்னா, ஃபுல்லாக மகரந்த பூக்களாக மாறி வழியை வந்து அடைச்சி வச்சுறாரு. அகத்தியர் வந்து பார்க்கும் பொழுது பூக்கள் தான் தெரியுது, சிவன் வந்து தெரியல. அதுக்கப்புறம் வந்து அந்த பூக்களை விளக்குறாரு விளக்குறாரு, விளக்கி விளக்கி வந்தாலும் பூக்கள் மலர்ந்து கொண்டே போயிட்டுருக்குது. அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய ஞான திருஷ்டியில் பார்க்கும் பொழுது அந்த பூக்களுக்கு பின்னால் மகரந்த மகரிஷி இருப்பதை வந்து தெரிஞ்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து மகரந்த மகரிஷியை கூப்பிட்டு எனக்கு வந்து வழிவிடுங்கள், நான் போய் சிவனை வழிபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மகரந்த மகரிஷி வந்து அதுக்கு வந்து மறுப்பு சொல்கிறார். அதனால் கோபமடைந்த அகத்தியர் என்ன செய்கிறாருன்னா, பூ போன்ற இருக்கும் உன் முகம் வந்து யாழி முகமாக மாறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்குறார். அகத்தியரோட சாபம் பழிக்கவே மகரந்த மகரிஷியோட முகம் வந்து யாழி முகமாக மாறுது. யாழினா சிங்க முகமாக மாறுது. அதுக்கப்புறம் வந்து அகத்தியர் பார்த்து மகரந்த மகரிஷி வந்து சொல்கிறாரு, உங்களை தடுத்து நிறுத்துவது என்னோட விருப்பம் கிடையாது, இறைவனோட கட்டளை. உங்களுக்கு மறுபிறவி வந்து இருக்குது, அதனால் இங்குள்ள இறைவனை வந்து நீங்கள் தரிசிக்க முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு அகத்தியரோட கோபம் வந்து குறையுது. அதுக்கப்புறம் வந்து மகரந்த மகரிஷி வந்து அகத்தியர் நோக்கி கேட்குறாரு, இந்த சாபத்துக்கு என்ன விமோச்சனம், அதை சொல்லிட்டு போங்க அப்படின்னு சொன்ன பிறகு அகத்தியர் சொல்கிறாரு, உலகில் யாருமே அர்ச்சனை செய்யாத ஒரு பொருளை கொண்டு நீ அர்ச்சனை செய்தால் உன்னுடைய சாபம் நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்புறார். அதுக்கப்புறம் வந்து மகரந்த மகரிஷியும் வந்து டெய்லி ஒவ்வொரு பொருளை கொண்டு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வரார். அதாவது இன்றைக்கி ஒரு பொருள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாள் வந்து அந்த பொருளை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி வந்து ஒரு நாள், 2 நாள், ஒரு மாதம், 2 மாதம் கிடையாது, 50 வருடமாக ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு புது பொருளை கொண்டு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வரார். அப்படி செய்து வந்து கொண்டே இருக்கும் பொழுது ஒரு நாள் வந்து அவருடைய கழுத்தில் உள்ள ருத்ராட்சமானது தற்செயலாக அருந்து சிவனோட சிரசின் மேலே விழுகிறது. அந்த விழுந்த கணமே வந்து சிவன் வந்து அப்படியே பிரகாசமாக காட்சி கொடுக்கிறார். அப்போ தான் புரியுது அவருக்கு, உலகிலே யாருமே ருத்ராட்சத்தை கொண்டு அர்ச்சனை செய்யலை, அதனால் வந்து நாம் ருத்ராட்சத்தை கொண்டு அர்ச்சனை செய்யலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்த மகரந்த மகரிஷி வந்து ஒரு முகம் முதல் 21 முகம் வரை உள்ள ருத்ராட்சங்களை கொண்டு அர்ச்சனை செஞ்சு வழிபறார் இங்குள்ள இறைவனை. இதனால் வந்து சுவாமியோட மனம் வந்து குளிர்ந்து மகரந்த மகரிஷிக்கு வந்து காட்சி கொடுத்ததும் இல்லாமல் அவருடைய சாபத்தை வந்து நீக்கி அவருக்கு வந்து மீண்டும் பழைய உருவத்தை வந்து கொடுக்கறதாக ஒரு வரலாறு உண்டு. இத்தலத்தின் பெருமை என்னன்னு பார்ப்போம். அதாவது மகா மண்டபத்திற்குள் தெற்கு திசையை நோக்கி தனி சன்னதியில் வந்து வேதாந்த நாயகி வந்து அருள் புரிகிறாள். இந்த அம்பாள் வந்து வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வருவது போன்ற தோற்றத்தில் உள்ளாள். அம்பாள் வந்து நம்முடன் பேசுவது போல் உதடுகள் குவிந்த நிலையில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா வேறு எங்குமே காண கிடைக்காத ஒரு காட்சியாக நம்மளுக்கு தெரியும். இந்த அன்னை வந்து உபதேச கருணை பார்வையால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம் என்கின்றனர் இங்கே உள்ளவங்க. அதாவது வேதாந்த நாயகி வழிபட்டால் கல்வியில் சிறந்து விளங்கலாம் என்பது ஒரு ஐதீகம். அதே மாதிரி இங்கே வந்து பைரவர் சன்னதி இருக்கும். பைரவர் சன்னதிக்கு பக்கத்தாலேயே வந்து சனி பகவான் காக்கை வாகனத்துடன் இடுப்புக்கு கீழே இடக்கையை வைத்தபடி ஒய்யாரமாக மேற்கை நோக்கி இறைவனை பார்த்த வண்ணம் காட்சி தருகிறார். இவர் வந்து ஏன் ஒய்யாரமாக நிற்கிறாரு அப்படின்னா, சனி பகவான் இறைவனை பிடிப்பிற்குரிய நேரம் நெருங்கி விட்டதால் அம்பாளிடம் நாளை காலை 7:15 நாளிகை பொழுது ஈசனை பிடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டு கோபம் கொண்டாள் அம்பாள் வந்து எப்படியும் ஈஸ்வரனை 7:15 நாளி பொழுது பிடித்து தன் வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் மறுநாள் ஈஸ்வரனை பிடிக்க சனி பகவான் மெதுவாக வந்தார். அப்போது அன்னை என்ன செய்கிறார்னா, ஈஸ்வரனை பக்கத்தில் இருந்த அரச மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ள சொன்னாள். ஈஸ்வரனும் அப்படியே செய்தார். அங்கு வந்த சனி பகவான் அம்பாள் அரச மரத்தடியில் நிற்பதை பார்த்து ஈஸ்வரன் எங்கே இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்றுவிட்டார் சனி பகவான். பின்பு சனி பகவான் சொன்ன ஏழைகால் நாளிகை கழிந்ததும் அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தார் சனி பகவான். அப்போது அன்னை சனி பகவானை பார்த்து, என்னை ஈஸ்வரனை பிடிக்க முடியாமல் தோல்வி அடைந்து திரும்பி செல்கிறாயா என்று கேட்கிறார். அதற்கு சனி பகவான் என்ன சொல்றாருன்னா, நான் வந்த வேலை வெற்றியுடன் முடிந்தது. ஈஸ்வரனே அரச மரத்தின் பின்புறம் ஒளிந்திருக்க நேர்ந்ததல்லவா, அந்த நேரமே நான் அவரை பிடித்த நேரம் என்று ஆணவத்துடன் சொன்னதுடன் சற்று ஒய்யாரமாக இடுப்பில் இடக்கை வைத்த வண்ணம் அம்பாள் முன் நிற்கிறாரு. சனீஸ்வரன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஈஸ்வரன் அரச மரத்தின் பின்புறத்திலிருந்து கோபத்தோடு வெளிப்பட்டு மகா மந்திர பைரவர் அபராதம் எடுத்து சனி பகவானை ரெண்டாக கிழிக்கிறார். ரெண்டாக கிழிக்கப்பட்ட சனி பகவான் சிவபெருமானை நோக்கி, ஈஸ்வரா, தாங்கள் வகுத்து கொடுத்த சட்டத்தின்படிதான் நான் இயங்குகிறேன். நான் இல்லைன்னா பூலோகவாசிகள் தங்க விருப்பப்படி மிகுந்த ஆணவத்துடன் செயல்படுவார். இதனால் உலகில் ஆணவக்காரர்களும் அக்கிரமம் செய்பவர்களும் பெருகிவிடுவார்கள். எனவே ஆணவத்தோடு நான் நடந்து கொண்டதற்காக என்னை மன்னித்து மீண்டும் முன்பை போல் செயல்பட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார் சனி பகவான் சிவபெருமான்கிட்ட. அவர் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இரு கூறான உடலை ஒன்று சேர்த்து அருள் புரிகிறார். இவ்வாறு ஆணவம் நீங்கிய இந்த சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் என்பது ஒரு ஐதீகம். இதான் இந்த கோயிலோட தலப்பெருமை. இந்த தலத்தோட பொதுவான தகவல் என்னன்னு பார்ப்போம் வாங்க. இந்த கோயிலின் கர்ப்பகிரகம் மட்டும் தேன் கலந்த சுண்ணாம்பு பாலால் கட்டப்பட்டது என்பது வரலாறு சொல்லுது. தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளிர்கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படர செய்து அதற்கு பின்னர் தான் காலை 7 மணி அளவில் கோயில் திறக்கப்படுகிறது. சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது படர்வதற்கு ஏற்ப கிழக்கு வாசல் சாரலம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. சூரிய கிரகணத்தின் போது ஒரு பெரிய நாகம் எங்கிருந்தோ வந்து தலமரமான வில்வத்தில் ஏறி வில்வ தளத்தை பறித்து வாயில் கவ்விக்கொண்டு கிழக்கு வாசல் வழியே நுழைந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி வில்வத்தாளத்தை வைத்த பின் கீழே இறங்கி படமெடுத்து வழிபட்ட பின் வந்த வழியே சென்று மறைந்துவிடும் என்கிறது புராணம்.
அதே மாதிரி இங்கே வந்து கபால கணபதினு இருக்கிறாரு. அது என்ன கபால கணபதி அப்படின்னா, இந்த கணபதியின் கண்கள் வந்து யானை முகத்திற்கு உள்ளது போல் முகத்தின் பக்கவாட்டில் இல்லாமல் மனிதர்களுக்கு இருப்பது போல் முகத்தின் நடுவில் இருக்கும். மேலும் வந்து இவரது கை கால் விரல்கள் மனித விரல்கள் போல் நீண்டு காணப்படும். அதுக்கப்புறம் இடுப்பில் வந்து கபால மாலை வந்து அணிந்திருக்கிறார். இதான் இந்த கோயிலோட பொதுவான தகவல். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு பார்ப்போம். அதாவது மகரந்த மகரிஷிக்கு வந்து சிவபெருமான் வந்து யார் யார் உள்ளே வரணும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ஞான சக்தி வழங்குறாரு. அதுக்கப்புறம் வந்து மகரந்த மகரிஷி வந்து சிவபெருமான் நோக்கி கேட்குறாரு, உலகத்தில் வந்து யார் யார் உள்ளே அனுப்பணும் இந்த இதுக்கு, நான் எப்படி எல்லாத்தையும் நான் எப்படி பார்த்துட்டு இருக்க முடியுமா அப்படின்னு ஒன்று சிவபெருமான் வந்து ஒரு சூரிய மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானுக்கு நேரே வந்து ஒரு கதவு வந்து செய்கிறாரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிச்சிருப்ப தெளிவாக சூரிய மண்டலம் அப்படின்னு ஒரு இது இருக்கும். அதன் வழியே வருபவர்கள் மட்டும் என்னை தரிசித்தால் அவர்கள் வந்து மறுபிறவி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு வந்து சிவபெருமான் வந்து மகரந்த மகரிஷிக்கு சொல்கிறாங்க. சரி, சூரிய மண்டல கதவு வந்து எல்லா நேரம் திறந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. மாதத்துக்கு 2 பிரதோஷம், வருஷத்தில் உள்ள ஒரு மாசி மகம், அதே மாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் இந்த சூரிய மண்டல கதவு வந்து திறந்திருக்கும். மற்ற எல்லா நேரத்திலும் கதவு வந்து மூடியே இருக்கும். அந்த நாட்களில் வரும் பக்தர்களுக்கு மட்டுமே மறுபிறவி கிடையாது. இங்கே வந்துட்டு போனாவே மறுபிறவி கிடையாதுன்னு கிடையாது. அந்த நாட்களில் வரும் பக்தர்களுக்கு மட்டும் மறுபிறவி கிடையாது. பிரதோஷத்தில் வரவங்களுக்கு 21 தலைமுறை சாவங்கள் நீங்கும். மாசி மகத்தன்று வருவதற்கு வந்து 21 தலைமுறை செல்வந்தராக வாழும் பாக்கியம் வந்து கிடைக்கும். அதேமாதிரி மகா சிவராத்திரி அன்னைக்கு வரவங்களுக்கு 16 விதமான செல்வங்கள் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்வார்கள் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட ஒரு சிறப்பு. இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, சனி தோஷம் விலக மற்றும் குருதோஷம், ராகு தோஷம், கேது தோஷம் நிவர்த்தி அடைய இந்த கோயிலை வந்து வழங்கலாம். அதே மாதிரி இங்குள்ள அம்பாளை வழிபட்டால் கல்வி ஞானத்தில் சிறந்து விளங்கலாம். அதே மாதிரி இங்குள்ள கபால விநாயகரை வழிபட்டால் சகல பாவங்களும் நீங்கி எடுத்த காரியம் முழு வெற்றி பெறும் என்பது ஒரு ஐதீகம். இது இந்த கோயிலோட பிரார்த்தனை. இந்த வீடியோ வந்து இத்துடன் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோ உங்களை வந்து சந்திக்க வரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் சரு. நன்றி.